நம்ம இந்த ஒரு ஒரு ஒன் மேன் ஷோவே பழகிட்டோம் ரிலீஜியஸ் லைஃப்ல. கிங்டம்ல ஒன் மேன் ஷோவே ஹைலைட் பண்ணிட்டோம். இவரு வராரு, அந்த பெரிய தேவ மனுஷன் வராரு, pastor. I honour every man of God. இயேசுவே வந்தாலும் நீங்க எதிர்பார்க்கலைன்னா ஒன்றும் நடக்காதுங்கிறேன். You can invite Jesus to the service, but if you don't expect, he cannot do. அவரால் செய்யக்கூடாமல் போயிற்று. காரணம் என்னன்னா, உட்கார்ந்திருந்தவன் எதிர்பார்க்கல. நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை உங்களுக்கு கொடுப்பார். பைபிள்ல என்னால் பல உதாரணங்களை கொடுக்க முடியும். இயேசு சிலதை செய்ய முடியும், ஆனால் செய்யவில்லை. காரணம், முன்னாடி இருந்தவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஒருத்தன் வந்து கேட்குறான், என்னுடைய வேலைக்காரன் சுகவீனமா இருக்கிறான், அவனை சுகமாக்கணும். இயேசு வரன்றார். இவன் சொல்றான், நீங்க வர வேண்டாம், இங்கிருந்து ஒரு வார்த்தை. அப்ப இயேசுவால இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லி என்ன பண்ண முடியும்? சுகமாக்க முடியும்ல. அதே இயேசுகிட்ட தேவாலய தலைவன் வந்து கூப்பிடுறான், பன்னெண்டு வயசு பிள்ளை சாக கிடக்குறான், என் பிள்ளை சுகமாக்க, நீர் வந்து அவள் மேல் என்ன பண்ணணும்? இப்போ இயேசு சொல்லியிருக்கலாம், தம்பி அவ்வளோ டிஸ்டன்ஸ் நான் நடந்து வர்றதுக்கு இங்கிருந்து ஒரு வேர்டு சொல்கிறேனே, அவன் எந்திரிச்சுவான்னு சொல்லியிருக்கலாம்ல. இயேசு சொல்ல மாட்டார். ஏன் தெரியுமா? உன் எதிர்பார்ப்பு கையை வச்சாதான் நடக்கணும்னா நான் கையை வச்சா தான் நடக்கும். According to your expectation, according to God will never overtake your expectation. உங்கள் எதிர்பார்ப்பை ஓவர்டேக் பண்ணிட்டு அற்புதம் செய்கிறவர் அல்ல, உங்கள் எதிர்பார்ப்பு உயர்கிற வரைக்கும் காத்திருக்கிறவர். God is waiting to raise your expectation. உங்களுடைய எதிர்பார்ப்பை அதிகரிக்க தேவன் காத்து கொண்டிருக்கிறார். He is working in your expectation. So உங்க வாழ்க்கையிலே ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், பொருளாதாரத்திலே ஆகட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க தொழில், உங்க சரீர சுகம், இது எல்லாத்துலேயுமே எது ரொம்ப முக்கியம்னா நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவு. What are you expecting to see? நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவு. இப்போ நான் just I I just want to help you. நீங்கள் உங்களை நீங்களே யோசிச்சு பாருங்க, எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? இதுவரை உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்திருக்கிறது? சுகத்தை எதிர்பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்தில் சமாதானத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்களா? ஒரு உயர்வை எதிர்பார்த்திருக்கிறீங்களா? இல்லை குறை பேசிட்டே இருக்கீங்களா? What are you expecting on the inside? உங்களுக்குள் இருக்கிற எதிர்பார்ப்பு என்னவா இருக்கிறது? ஓகே, எதிர்பார்ப்புனா என்ன நினைக்கிறீங்க? எனி எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க. எதிர்பார்ப்பு. ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வராங்கன்னா we expect, என்ன டைம் ஆச்சு, இன்னும் வரல, இன்னும் வரல, எப்போ வருவாங்க, எப்போ வருவாங்க, யார் யார் வருவாங்க, எவ்வளோ நேரம் இருப்பாங்க. சி, இதுதான் எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு. என்ன ஒருத்தங்க பார்க்க வரேன்னு சொல்றது.
ஒரு எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது நடக்கும், இப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆண்டவர் கேட்கிறாரு, உன் லைஃப்ல நீ என்ன எதிர்பார்க்குறோ நான் அதை செஞ்சிடறேன். Expectation is the other word for faith. Faith is also expectation. விசுவாசம் என்றாலே என்னதான்? ஒரு நல்லதை எதிர்பார்ப்பதற்கு பேர் தான் விசுவாசம். அப்போ நீ எதிர்பார்க்கறத உனக்கு தருவேன்னா என்ன அர்த்தம்னா, நீ விசுவாசிக்கிறது உனக்கு தருவேன். விசுவாசம் என்பது எதிர்பார்ப்பு தான். விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயம். பார்க்கல ஆனா கண்டிப்பா நடக்கும்னு நிச்சயிக்கிறீங்களா, that is faith. You are expecting some good things. சில நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கிறீர்கள். அப்போ உங்க லைஃப்ல ஆண்டவர் எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னாலும் God is checking your expectation level. தேவன் உங்கள் வாழ்க்கையில முதலாவது பார்ப்பது என்னன்னா, உங்களுடைய எதிர்பார்ப்பு அளவு எவ்வளவா இருக்கிறது. இன்னும் எப்படி சொல்லலாமா? That's your capacity. Your expectation is your capacity. நீங்க ஒரு லிட்டர் கேனை கொண்டு வந்துட்டு என்கிட்ட ஒரு அஞ்சு லிட்டர் பெட்ரோல் ஊத்துங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஊற்றிடுவேனா? நான் எது வரைக்கும் ஊற்ற முடியும் என்னால்? ஒரு லிட்டர், அதுக்கு மேலே நான் ஊற்றுனேன்னா அது என்னாகும்? You cannot contain it. You do, you don't have that container. Your expectation is your container. உன் வாழ்க்கையில் நீ ஆயிரம் ரூபா தான் எதிர்பார்த்துட்டு உங்கள் நிலைமை தௌசண்ட்ஸில் வச்சுக்கிட்டு you cannot expect God to bless in lakhs. உங்கள் கொள்ளளவை சிறிதாய் வைத்துவிட்டு பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் செய்யணும்னு ஜெபம் பண்ணாதீங்க. Many a times our prayers are not matching with our expectations. அநேக நேரங்கள்ல நம்முடைய ஜெபங்கள் நம்முடைய எதிர்பார்ப்புகளோடு இணைவதில்லை. எதிர்பார்ப்பு கம்மியா இருக்குது, பிரேயர் பயங்கரமா இருக்குது. எதிர்பார்ப்பு கம்மியா இருக்குது, பிரேயர் பயங்கரமா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மார்த்தாள். மார்த்தாளுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டா அடா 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 என்ன ஒரு விசுவாசின்றுவான். ஏன்னா இயேசு வர்றாருன்னு கேள்விப்பட்டான்னு ஓடி போய் அவரை பிடிச்சிக்கிட்டு நீர் இங்க இருந்திருந்தீரே ஆனால் என்ன இருக்கவே மாட்டான். பேச்செல்லாம் பயங்கர ஸ்பிரிச்சுவலாக இருக்குது. சரி எழுப்புறேன்னு வந்தா வேண்டாம் நாரி போவோம். எக்ஸ்பெக்டே பண்ணல, ஆனால் பேச்சு ஓவர் பேச்சு. இப்போ அவர் எழுப்புறன்றாரு. She is not expecting a resurrection. அவங்களுடைய கெப்பாசிட்டி என்னவா இருக்குதுன்னா ஹீலிங்ல தான் இருக்கு, not in resurrection. அப்ப ஹீலிங்கை மாத்திரம் பிலீவ் பண்ற உன் லைஃப்ல நான் எப்படி ரெசரக்ஷன் கொண்டு போக முடியும்? அப்படின்னா ரெசரக்ட் பண்ற அளவுக்கு நீ எக்ஸ்பெக்ட் பண்ணணும். அதனால நான் உங்கள்கிட்ட பேசுறேன்னு பேசிட்டு இருக்கிறார் இயேசு. இன்னைக்கு நம்ம லைஃப்ல God wants us to raise our expectation level. இதை யாரு தான் செய்யணும்னா நீங்க தான் செய்யணும். கர்த்தர் செய்ய நீங்க தான் அனுமதி கொடுக்கணும்.